ரெடி போயிடலாமா? நம்ம பண்ணுகிறேன் தெரியல என்ன கதைன்னு. ஓகே, அடுத்த வாய்ஸ். இவர் வந்து நட்புக்காக ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆளு, பாப்புலரான ஆளு.
தோறாத தோறாத தோறாத. குத்துனவன் நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏன்னா செத்தா சொல்ல முடியாதா?
ஓகே, அடுத்த ஒரு இவர் வந்து ஒரு நியூ வாய்ஸ், நிறைய பேர் இதை எடுக்க மாட்டாங்க. சிங்கம்புலி சார் வாய்ஸ்.
ஏ சிட்டி சின்ன ஆலம்பட்டி நாத்தாங்கடி சவுத்தாங்கடி சோறு சோறு குளம் குளம் ஊத்துறேன். ஏடா கஷ்டப்பட்டு மிமிக்ரி பண்ணி ஏடா கை தட்ட மாட்டீங்களா? ஏடா போடி போடி மாடு முட்டடி சாவ போறீங்க.
எல்லாம் மாடு முடி தான் சாவ போறீங்க, பார்த்து நேரு. ஓகே, அடுத்து வந்து இந்த வாய்ஸ் யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க இதுவரை. S A Chandrasekhar sir voice, அதாவது விஜய் சாரோட அப்பா வாய்ஸ்.
வணக்கம். என்னுடைய பையன் வந்து அரசியலுக்கு வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னதான் அவன் சின்ன வயசுல இருந்து நிறைய பேச்சு கேட்காம இருந்தாலும் அரசியலுக்கு மக்களுக்கு பல நன்மைகள், அதாவது அவன் கொள்கைகள்ல ரொம்ப தீவிரமா இருக்கான். அந்த விஷயத்துல தன்னுடைய சினிமாவின் உச்சத்தை விட்டுட்டு மக்களுக்காக நல்லது செய்யணும்னு வந்திருக்கான். அதனால என்னுடைய பிரார்த்தனைகளும் என்னுடைய ஆண்டவர்கிட்ட நான் வைக்கிற பிரார்த்தனைகள் எல்லாமே அவனுக்கு கண்டிப்பாக போய் சேரணும். மக்களுக்கு தொடர்ந்து அவன் நல்லது செய்யணும். அவனுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் இதை தொடர்ந்து அவரை வந்து நல்லபடியாக வழிநடத்தி மக்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய வைக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
அடுத்தபடியா ஒரு பவுலு மாமாவா இருங்கடா நீங்க வேற. அடுத்தபடியா ஒரு முக்கியமான voice APJ Abdul Kalam sir voice.
If there is righteousness in the heart, there is beauty in the character. And when there is beauty in the character, there is harmony in the home. And when there is harmony in the home, there is order in the nation. When there is order in the nation, there is peace in the world. And my dear children, likewise, you have to see the positive things in every negative things. Children, what is fail? That is first attempt in learning. And what is no? That is next opportunity. And what is end? Effort never die. Likewise, you have to see the positive things in every negative thing. இளைஞர்களை, உங்களை போன்ற இளைஞர்கள் இருக்கும் வரை இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாகும் என்ற இந்த கனவு நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம், ஜெய்.
Thank you, thank you so much. இது என்னோட வாய்ஸ், 7 வாய்ஸ் பண்ணிடுறோம். ஓகேவா? Thank you so much.
அடடடடடடா. ஒருத்தர் ஒருத்தரா சொல்லுங்க, அங்க டான்ஸ் வேணும்.
டெவலப்மெண்ட்னும் பசங்களுக்கு நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறோம்.
Okay.
கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் நாங்கள் சொல்லி கொடுத்தோம். அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி வேணும்னு வருஷம் வருஷம் டூர் கூட்டிட்டு வரோம். ஸோ இந்த வருஷம் நாங்கள் பாண்டிச்சேரி வந்தோம். அதுதான்.
Oh my God. Okay okay, எல்லா இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஓகே, பாண்டி மெரினா எப்படி இருக்கு?
பாண்டி மெரினா வந்து நான் ஆக்சுவலி ரெகுலராக இங்கே வருவேன். பசங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயம். நாங்கள் பீச்சு கொண்டு வரலாம்னு இருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அது நாங்கள் பிளான் பண்ணதை விட எங்களுக்கு பெருசாக வந்து ஒரு விஷயம் கிடச்சி. ஓகே, அம்யூஸ்மெண்ட் பார்க் இருக்குது, நல்லபடியாக பசங்களை கூட்டிகிட்டு போகலாம். முன்னுங்கடா நீங்கள், நானே டைம் ஆகிட்டு இருக்கிறேன்டா, மற்றவங்களாம் பெர்ஃபார்ம் பண்ணடா. பவுலு மாமாவா? அது ஒரு கோடு வேர்டு.